மனசுல வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதுனா எப்படி? ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறதுனா இந்த பனிரெண்டு நாளும் கொஞ்சம் பூந்தியை பிஸ்கட்டை இல்லை கேக்கை மிச்சரை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாலு பைத்தை ஓதிட்டு அப்படியே போய் பன்னிரெண்டாவது நாள் அன்னைக்கு பெரிய அண்டாலாம் வச்சு நேர்ச்சை வச்சு அதை விளம்பி அதில் வந்து எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்னு ஒரு அடி வச்சு இப்படி கொண்டாடுறதுக்கு பேர் யதார்த்தத்தில் மீளாத விழா கிடையாது. அது தவறாக நாம் விளங்கி இருக்கிறோம். யதார்த்தத்தில் இந்த காலகட்டத்தை நபியினுடைய வரலாறு சொல்வதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். சஹாபிகள் எப்படி ரசூலுல்லாவை நேசிச்சாங்க? ரசூல்லா நேசிக்கிறதுனா என்ன? உஹது போர்க்களத்திற்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்படுகிறது. சஹாபிகள் எப்படி நேசிச்சாங்கிறத பார்க்கணும், நாம எப்படி நேசிக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சஹாபிகளுக்கும் நமக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் நேசிப்பதில் எப்படி இருந்தது, வாழ்க்கையில் எப்படி இருந்தது, உலகத்தில் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்கிற வித்தியாசத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். உஹது போர்க்களத்திற்காக வேண்டி அழைக்கிறார்கள். மதீனாவிலே ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டிலே ஒரு தாயும் சின்ன பையன் ஒரு பையனும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பாளர் வந்து அழைக்கிறார். இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு அல்லாஹுவினுடைய தூதர் அழைக்கிறார்கள். யாருடைய வீட்டிலெல்லாம் ஆண்கள் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் வாருங்கள் என்று அழைக்கிறார். இந்த செய்தியை கேட்ட பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த குரலை கேட்டு, அழைப்பை கேட்ட உறங்கிக் கொண்டிருந்த அந்த தாய் உறக்கம் முடித்து எழுந்திருந்து அழுது கொண்டிருக்கிறார். பக்கத்துல பையன் படுத்திருக்கிறான். இந்த தாயினுடைய கண்ணீர், கண்ணிலிருந்து வந்த கண்ணீர் அந்த மகனின் மீது விழுந்து மகனும் விழித்துக் கொள்கிறான். முழிச்சு பார்த்தா உம்மாவுடைய கண்ணிலிருந்து கண்ணீர். சின்ன பையன் திடுக்கிட்டு எழுந்து, உம்மா ஏம்மா அழுகிறீங்க என்று ஆச்சரியத்தோடு ஆவேசத்தோடு கேட்கிறான். இப்ப உம்மா சொன்னாங்க, ஒண்ணுமில்லை மகனே, நீ உறங்குடா என்று சமாதானப்படுத்தினார்கள். தாய் என்பவள் அப்படித்தானே, அவளுக்குள் ஆயிரம் துக்கங்கள் இருக்கும், ஆயிரம் வேதனைகள் இருக்கும், ஆயிரம் உணர்வுகள் இருக்கும். அதான் மகனை வேதனைப்படுத்தக்கூடாது, மகனுக்கு அந்த வேதனையை சொல்லி அவனும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி மறைத்துக் கொள்ளக்கூடிய தாய்மார்கள் தான் நிறைய. இப்ப அம்மா சொன்னாங்க, நீ உறங்கு மகனே, ஒண்ணும் இல்லடா. அந்த மகன் தாயினுடைய கண்களிலிருந்து கண்ணீரை பார்த்ததற்கு பின்னால் மீண்டும் எப்படி அந்த குழந்தைக்கு உறக்கம் வரும்? இல்லம்மா, ஏம்மா அழுகிறீங்க? பாப்பாவை நினைச்சீங்களாமா? பாப்பா கிடையாது அவனுக்கு. பாப்பாவை நினைச்சு அழுகிறீங்களாமா?
நான் இருக்கிறேம்மா, நான் வளர்ந்து இன்ஷா அல்லாஹ் வாப்பா என்னென்னதெல்லாம் செய்வாரோ, ஒரு மகனால் எனக்கு வாப்பா செய்வதிலிருந்து என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணை காரியத்தையும் நான் செய்வேம்மா. வாப்பா இல்லாத குறைய நான் தீர்த்து நான் தீர்த்து வைப்பேன் என்று ஆறுதல் சொல்கிறான். அம்மா சொன்னாங்க, இல்லடா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பாளர் தெருவழியாக ஒரு அழைப்பை அழைத்து சென்று கொண்டிருந்தார். அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு, இந்த தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்கு, அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோள் கொடுத்து நிற்பதற்கு இளைஞர்கள் வேண்டும், ஆண்கள் வேண்டும். எனவே ஆண்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலிருந்து ஆண்களே வாருங்கள் என்று அழைக்கின்ற அந்த அழைப்பை கேட்ட பொழுது, என் வீட்டுல ஆம்பளை இல்லையே என்கிற வருத்தம் எனக்கு இருந்தது மோனே. எங்க வாப்பா இருந்தா அவரை அனுப்பியிருப்பேன், ஓ வாப்பா இருந்தா அவரையும் அனுப்பியிருப்பேன், எனக்கு யாராவது சகோதரர்கள் இருந்தால் அவர்களை அனுப்பியிருப்பேன். அல்லாஹ்வினுடைய ரசூலினுடைய அழைப்பை கேட்டு பதில் சொல்ல முடியாத ஒரு பாதக பெண்ணாக மாறிவிட்டேனே மகனே. எனக்கு ஒரு தந்தை இருந்தால், கணவன் இருந்தால், சகோதரன் இருந்தால் அல்லாஹ்வினுடைய பாதையிலே அவரை அர்ப்பணிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய ரசூலினுடைய தூதருடைய அழைப்பை கேட்டு பதில் சொல்வதற்கு இந்த தாயால் அபலை பெண்ணால் முடியவில்லையே மகனே, அதை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவுடன், அம்மா நான் ஆம்பளை தானம்மா, நானும் ஒரு ஆண் தானே, என்ன கூட்டிட்டு போங்கம்மா ரசூலுல்லாட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா சொன்னாங்க, நீ சின்ன பையன்டா, நீ எல்லாம் போர்க்களத்துல போய் என்ன செய்ய முடியும்? இல்லம்மா, நீ ரசூலுல்லாட்ட என்ன அழைச்சிட்டு போ, ரசூலுல்லாட்ட நான் பேசிக்கிறேன். இல்ல மோனே, நீ சின்ன பையன்டா, உன்னால வாளு கூட பிடிக்க முடியாது, குதிரையில ஏற முடியாது, அங்க போய் என்ன பாப்பா செய்ய முடியும் உன்னால என்று சமாளிக்கிறார். இல்ல உம்மா, என்ன கூட்டிட்டு போங்க. என்னுடைய உம்மாவினுடைய கண்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதற்கு ஒரு ஆண் இல்லை என்பதுதான் காரணம் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு ஆணாக அங்கே செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆவல், கூட்டிட்டு போங்கம்மா ரசூலுல்லாட்ட என்று வற்புறுத்துகிறார். அந்த மகனையும் பிஞ்சு பாலகனையும் அழைத்து கொண்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் காரணம் கேட்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்தை சொன்ன உடனே ரசூலுல்லாவும் அந்த தம்பியை கூப்பிட்டுட்டு சொன்னாங்க, மகனே நீ சின்ன பையன் பாப்பா, நீ எல்லாம் போர்க்களத்துல வந்து ஒன்றும் செய்ய வேண்டாம், இன்ஷா அல்லாஹ் உனக்கு அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அது கிடைப்பதற்கு நான் துஆ செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஆறுதல் அடையவில்லை. அவர் சொன்னார், இல்லை நபியே, எங்க உம்மாவுக்கு யாராவது உங்க கூட அனுப்பணுங்கிறது தான் எங்க உம்மாவினுடைய ஆசை, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் என்னை அழைத்து செல்லுங்கள். அப்ப நீ அங்க வந்தது மாதிரியே இருக்கட்டும், நீ வர வேண்டாம், நீ வந்து கலந்து கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படியே இன்ஷா அல்லாஹ் அத்துணை நன்மைகள் உனக்கும் உங்க உம்மாவுக்கும் கிடைக்கும்.
அவன் சொன்னான், அந்த பையன் சொன்னாரு, இல்ல நபியே, கண்டிப்பா நானும் வரணும் உங்க கூட. சின்ன பையனுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை பாருங்கள், ஒரு சஹாபா பொடியனுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை பாருங்கள். ரசூலோடு ஜிஹாது களத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை, போர்க்களத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை, தாயினுடைய கண்ணீருக்கு விடை கண்டு கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க அங்க வந்து என்னப்பா செய்ய போற? அப்ப அந்த பையன் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டுல எங்க உம்மா அடுப்பு எரிக்கிறதுக்கு தீ மூட்டுவாங்க. முதல்லயே பெரிய விறகுல தீ வச்சா தீ பிடிக்காதுங்கிறதுக்காக வேண்டி ஆரம்பத்தில் சின்ன சின்ன குச்சிகளை போட்டு தீயை வைப்பார்கள். அந்த தீ பிடித்து வந்ததற்கு பின்னால், எரிய ஆரம்பித்ததற்கு பின்னால் தான் பெரிய விறகுகளை வைப்பார்கள். அது மாதிரி நபியே, அது மாதிரி நபியே, நான் ஒரு குச்சாக இந்த போர்க்களத்தில் பயன்படுத்தப்பட மாட்டேனா நபியே? உங்களுடைய சஹாபிகளை நோக்கி, உங்களுடைய தோழர்களை நோக்கி, உங்களை நோக்கி வரக்கூடிய அம்புகளை யா ரசூலல்லாஹ் என்னை தூக்கி பிடித்து ஒரு கேடயமாக என்னை பயன்படுத்த மாட்டீர்களா நபியே? நான் ஒரு கேடயமாக பயன்பட மாட்டேனா நபியே? என்னால் வாள் பிடிக்க முடியாது நபியே, என்னால் ஈட்டி எறிய முடியாது நபியே, நான் வில்லினுடைய உயரம் கூட இல்லை நபியே என்றால் பெரிய பெரிய தோழர்களை இழப்பதற்கு பகரமாக அவர்களை நோக்கி வரக்கூடிய அம்புகளை சிறுவனான என்னை தூக்கி பிடித்துக் கொண்டு அவர்களை தாக்கக்கூடிய அந்த அம்புகளை தடுக்கக்கூடிய கேடயமாக என்னை பயன்படுத்தக்கூடாதா நபியே என்று கேட்ட பொழுது அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்ததாக ஹதீஸிலே பார்க்கிறோம். ஒரு தாயினுடைய நேசம், ஒரு மகனுடைய நேசம், தாயின் மீது மகனுக்கு இருக்கக்கூடிய நேசத்தை விட, மகனுக்கு தாயின் மீது இருக்கக்கூடிய நேசத்தை விட இரண்டு பேர்களுக்கும் அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இருந்தது. அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு கலாச்சார பள்ளியில் நாம் எல்லாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன குழந்தைகளும் தங்களை கேடயமாக பயன்படுத்திக் கொண்டு இந்த மார்க்கத்தை பரப்ப சொன்னதே, இந்த மார்க்கத்தினுடைய மகத்துவம் நம்ம உள்ளத்துல எந்த அளவுக்கு இருக்கு. நம்ம நேசிக்கிறது ஒரு நேர்ச்சோரோட, ஒரு மௌலூதோட, கொஞ்சம் பூந்தியோட நம்முடைய நேசத்தை முடிவு கட்டிக் கொள்கிறோம். சகோதரர்களே, யதார்த்தத்தில் நேசம் என்பது இப்படி இருக்க வேண்டும். இப்படி நேசம் இருந்தால்தான் ரசூலுடைய சுன்னத்துகள் நம்முடைய வாழ்க்கையில் உயிர் பெறும். நம்ம இன்னைக்கு வாள் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பத்ருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, உஹதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஹந்தக்கோ மூத்தாவோ யர்முக்கோ அது நமக்கு வரப்போவதில்லை. நம்மால் முடிப்பு நம்மால் முடிந்தது அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி கஷ்டப்பட்டார்களோ, சிரமப்பட்டார்களோ, இன்னல்களை சகித்தார்களோ, அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா?
கடமை இல்லையா? ஹஜ்ஜத்துல் வதாவிலே இறுதி பேருரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சொன்னது என்ன சஹாபிகளுக்கு? இங்கே வந்தவர்கள் வராதவர்களுக்கு சொல்லுங்கள், கேட்டவர்கள் கேட்காதவர்களுக்கு சொல்லுங்கள். அது மிக முக்கியமான விஷயம். அதுதான் மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம நமக்கே பின்பற்றுறதுக்கு வழி இல்லையே, நம்மளே வச்சுக்கிறது இல்லையே, அப்புறம் எப்படி மற்றவர்களுக்கு சொல்வது? யதார்த்தத்தில் மாற்றம் நிகழ வேண்டும் சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் ரசூலுக்கும் நமக்கும் நமக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய நேசம். ஒரு வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக கேள்விப்படுகிறோமா, அந்த நொடியிலிருந்து தீர்மானிக்க வேண்டும், இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத் என்னுடைய வாழ்க்கையில் மரணம் வரையிலும் இருக்கும் என்கிற உறுதி வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? இந்த மீலாது செய்தியாக நமக்கு இருக்க வேண்டியது ஒரு சுன்னத்து. நான் அதை கேள்விப்பட்டால் நிச்சயமாக அதை என்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய நல்ல முஃமினாக, நல்ல நபியினுடைய நேசனாக இருப்பேன் என்கிற உறுதிமொழி வேண்டும். அப்படித்தானே சஹாபிகள் மாறினார்கள். அப்படித்தானே? நம்மை விட மிக மோசமானவர்கள், நம்மை விட மிக கெட்டவர்கள், நம்மை விட படிப்பறிவில்லாதவர்கள், நம்மை விட கலாச்சாரம் இல்லாதவர்கள், நம்மை விட நாகரீகத்தால் மோசமானவர்கள், இன்னும் சொல்ல போனால் கிபி ஐநூறுக்கு பின்னால் உள்ள காலத்தை உலகமே சொன்னது இருண்ட காலம் என்று. அவ்வளவு மோசமான ஒரு காலகட்டத்தில் இருந்த காட்டரபிகள் என்று வரலாற்று ஆசிரியர்களால் வர்ணிக்கப்பட்ட அவர்கள் எப்படி மாறி போனார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய கால கடந்த காலத்தில் நான் ஒரு பாவத்தை செய்து விட்டேன் நபியே. அவர் சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்ன பாவம்? யா ரசூலல்லாஹ், என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருந்தால் நான் ஒரு நீண்ட காலமாக வெளியூருக்கு பயணம் செல்ல வேண்டிய ஒரு தருணம் அது. என்னுடைய மனைவி இடத்திலே கடைசியாக விடைபெறுகின்ற பொழுது சொன்னேன், நமக்கு பிறக்கிறது ஆண் குழந்தையாக இருந்தால் அதை வளர்த்தெடுக்க வேண்டும், பெண் குழந்தையாக இருந்தால் வீட்டுல கொல்லப்புறத்துல நான் குழி தோண்டி போட்டிருக்கிறேன், இப்பவே தோண்டி வச்சுட்டேன், அந்த குழியிலே போட்டு புதைத்து விட வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு பெண் குழந்தைகள் பிறப்பது என்பது அவனுக்கு ஒரு இழிவு. அதை வளர்த்தெடுக்கிறது என்கிறது என்கிற அந்த விஷயம் சமூகத்திலே இழிவாக பார்க்கப்படக்கூடிய குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயம். அதனால என்னுடைய கௌரவம், என்னுடைய கண்ணியம் இந்த சமூகத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண் குழந்தை பிறந்தா வளர்த்துக்கோ, பெண் குழந்தை இருந்தா மாற்று கருத்தே சொல்லக்கூடாது, எதையும் யோசிக்க கூடாது. ஏதாவது யோசிச்ச அப்புறம் வந்ததுக்கு பின்னால நீ இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவி இடத்திலே இருந்து விடை பெற்று சென்றேன். கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப வர்றேன். மனைவிட்ட கேட்டேன். வந்த உடனே கேட்டது, என்ன குழந்தை பிறந்தது? மனைவி சொன்னால், பெண் குழந்தை பிறந்தது. நான் என்ன பண்ணிட்டேன், நீங்க சொன்னது மாதிரி அதை குழி தோண்டி புதைச்சிட்டேன். ஆ, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது, மிக மிக நல்ல காரியத்தை செய்தாய் அப்படின்னு பாராட்டி என்னுடைய வாழ்க்கையை தொடங்கினேன். என்னுடைய அடுத்த வீட்டிலிருந்து ஒரு பெண் குழந்தை, அது அடிக்கடி எங்களுடைய வீட்டிற்கு வந்து செல்லும். என் மீது ரொம்ப பாசமா இருந்துச்சு. நானும் அந்த குழந்தையை மடியில் வைத்து கொஞ்சி விளையாடுவேன். அவளுக்கு பிடித்தமானவைகளை எல்லாம் வாங்கி கொடுப்பேன். என் மனைவி ரொம்ப நாளா இதை கவனிச்சுட்டே இருந்தா. அந்த குழந்தைக்கு என்ன பிடிச்சு போச்சு, எனக்கும் அந்த குழந்தை ஒரு இனம் புரியாத ஒரு பாசம், இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு. எங்கள் இரண்டு எங்கள் இரண்டு பேருக்கும் மத்தியில் அப்படி ஒரு பாச பிணைப்பை பார்த்து என்னுடைய மனைவி ஒரு நாள் சொன்னால், ஏங்க இந்த பிள்ளை யாரு தெரியுமா? இந்த பிள்ளை யாரு தெரியுமா? நான் கேட்டேன், யார்? இது நம்ம பக்கத்து வீட்டு பிள்ளை இல்லை, நீங்க என்கிட்ட சொல்லிட்டு போனீங்களே, பெண் குழந்தை பிறந்தால் அதை அந்த குழியிலே புதைத்து மண்ணள்ளி போட்டு மூடிடணும்னு. ஒன்பது மாசம் சுமந்து பெத்த என்னால் அதை செய்ய முடியவில்லை. பிறந்த உடனே நான் யார்கிட்டையும் சொல்லலை. பெண் குழந்தை பிறந்த விஷயத்தையும் நம்முடைய குடும்பத்துல யார்கிட்டையுமே சொல்லலை. குழி தோண்டி புதைக்கிறதுக்கும் மனசு இல்லை. அதனால பக்கத்து வீட்டுல கொடுத்து இந்த தகவல் வெளியே தெரியவே கூடாது, இந்த செய்தி வெளியே தெரியவே கூடாது, நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நான் அருகாமையில் இருந்தாவது என்னுடைய குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி அடைவேன் என்கிற ஒரு வேண்டுதலோடு அவங்கள்ட்ட கொடுத்தேன். இன்னைக்கு அந்த பிள்ளை தான் வளர்ந்திருக்குது. யதார்த்தத்தில் நீங்கள் தான் அதனுடைய வாப்பா, யதார்த்தத்தில் அதுதான் உங்களுடைய பிள்ளை. பாத்தீங்களா அந்த பிள்ளையினுடைய பாசத்தை பாத்தீங்களா? நீங்க வேண்டான்னு சொன்ன அந்த பிள்ளை அது உங்களுடைய மடியிலேயே வந்து விளையாடி கொஞ்சி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனேயே என்னுடைய முகம் மாறிவிட்டது. இந்த மனிதர் சொல்கிறார், அதனால் வரைக்கும் கொஞ்சிக்கிட்டு இருந்த அந்த குழந்தைய, அதனால் வரைக்கும் அதோடு விளையாடி கொண்டிருந்தேன், அது என் மேல ரொம்ப பாசமா இருக்கும், எனக்கும் என்னவோ தெரியல ஒரு ஈர்ப்பு அந்த குழந்தையின் மீது. ஆனால் அந்த குழந்தை என்னுடைய குழந்தை என்ற செய்தி என்னுடைய மனைவியின் மூலமாக தெரிந்ததற்கு பின்னால் என்னுடைய முகம் மாறிடுச்சு, என்னுடைய குணம் மாறிடுச்சு. உடனே என்னுடைய மனைவியை திட்டி தீர்த்து அந்த குழந்தையையும் அழைத்து கொண்டு வெளியே சென்றேன். அந்த குழந்தை என்ன யா அபத்தி யா அபத்தி என்று அழைக்கும், வாப்பா வாப்பா என்று அழைக்கும். எங்கே அழைத்து செல்கிறீர்கள் வாப்பா என்று அந்த பிஞ்சு குழந்தை மழலை மொழியிலே கேட்டது. வா மகளே என்று கரம் பிடித்து அழைத்து சென்றேன். அழைத்தவுடன் வந்தது. மருபூமிக்கு கூட்டிட்டு வந்தேன், பாலைவன பூமிக்கு கூட்டிட்டு வந்தேன். கையில் ஒரு மண்வெட்டியையும் எடுத்துக்கொண்டு வந்தேன். ஒரு குழியை தோண்ட ஆரம்பித்தேன். அது கேட்டது, யா அபத்தி லிமா தஃஅல் ஹாக்கதா. அந்த குழந்தை பக்கத்திலிருந்து கேட்டுச்சு, வாப்பா ஏன் வாப்பா இதை தோன்றீங்க? நான் சொன்னேன், சும்மாதாம்மா தோன்றேன். அந்த குழந்தை என்னுடைய கரம் பிடித்து அருகாமையிலேயே என்னுடைய உடையை பிடித்து நின்று கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஓங்கி ஓங்கி வெட்டி மண்ணை எடுத்து போடுகின்ற அந்த நேரத்தில் என்னுடைய மேனியில் கொஞ்சம் மண் பட்டு விட்டது. என் மேல கொஞ்சம் மண் ஆயிருச்சு. அந்த குழந்தை, அவர் சொல்கிறார், அந்த குழந்தை என்னுடைய மேனியில் இருக்கக்கூடிய மண்ணை தட்டிவிட்டு, வாப்பா பார்த்து தோண்டுங்க வாப்பா, ஆபத்தி பார்த்து தோண்டுங்கள் வாப்பா, உங்களுடைய மேனியில் மண் படுகிறது என்று என்னுடைய மேல் இருக்கக்கூடிய மண்ணை துடைத்து விட்டு தட்டிவிட்டு எனக்கு ஆறுதல் சொன்னது. அப்பொழுது கூட என்னுடைய மனம் கேட்கவில்லை நபியே, அப்பொழுது கூட என்னுடைய மனம் கேட்கவில்லை. பெருசா குழியை தோண்டிட்டு அந்த குழந்தையை தூக்கி குழியில இறக்கினேன். அப்பொழுதும் அப்பாவியாக அந்த குழந்தை கேட்டது, யா அபதி யா அபதி மாதா தஃபல், பாப்பா என்ன செய்றீங்க பாப்பா, என்ன செய்றீங்க பாப்பா என்று அந்த குழந்தை ஒன்றும் அறியாமல் மழலை வார்த்தைகளோடு என்னிடத்தில் கேட்டது. என்னுடைய மனம் இறங்கவில்லை நபியே, என்னுடைய மனம் இறங்கவில்லை நபியே. நான் அந்த குழந்தையை உள்ளே நிறுத்திவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை அள்ளி மூடிக்கொண்டிருந்தேன். கடைசியில் அந்த குழந்தையினுடைய கழுத்து வரையிலும் மண் வந்த பொழுது இரண்டு கைகளையும் உயர்த்தி பிடித்து விட்டு, யா அபதி லா தக்துல்னி, யா அபதி லா தக்துல்னி, பாப்பா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாப்பா, பாப்பா உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும் பாப்பா, எனக்கு விளையாட கூட்டிட்டு போவீங்களே, கேட்டதையெல்லாம் வாங்கி தருவீங்களே, என்ன கொல்லாதீங்க பாப்பா, என்ன கொன்னுறாதீங்க பாப்பா என்று அந்த பிஞ்சு குழந்தை என்னுடைய தாடியை பிடித்து கதறி அழுதது நபியே, கதறி அழுதது. என்னால் என்னுடைய மனம் இறங்கவில்லை நபியே, என்னுடைய மனம் இறங்கவில்லை. அழுது கொல்லாதே கொல்லாதே வாப்பா வாப்பா என்று கதறிய அந்த குழந்தையினுடைய இரண்டு கைகளையும் மடக்கி பிடித்து குழியோடு அமுக்கி மண்வெட்டியால் ஒரு கரத்தை கொண்டு மண்ணை அள்ளி போட்டு புதைத்து விட்டதற்கு பின்னால் தான் என்னுடைய மனம் மாறியது நபியே, யா ரசூலுல்லாஹ், இப்படி ஒரு பாவத்தை நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் பெண்ணினம் நம்முடைய வீட்டில் வளர்வது அது நம்முடைய குடும்பத்திற்கு இழுக்கு என்கிற போதனை என்னுடைய நெஞ்சில் நிறைந்திருந்த காரணத்தினால் இப்படி ஒரு பாவத்தை செய்துவிட்டேன் நபியே. இரக்கமில்லாத மோசமான இந்த கயவனை அல்லாஹ் மன்னிப்பானா நபியே? இந்த பாவம் பொறுக்கப்படுமா நபியே என்று அழுது கேட்கிறார். இந்த செய்தியை கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அழுது கொண்டே இருக்கிறார்கள். அழுதுவிட்டு சொன்னார்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் குஃப்ரிலே இருந்த அனைத்து பாவங்களும் அல்லாஹுவினால் மன்னிக்கப்பட்டு விடும். ஆனாலும் நீங்க இப்படி செய்திருக்கிறீங்களே, அவ்வளவு இரக்கம் இல்லாம போச்சா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒரு காலத்தில் மிக மோசமாக வாழ்ந்திருந்தவர்கள், சொந்த குழந்தையின் மீது கூட இரக்கமில்லாத கயவர்களாக வாழ்ந்தவர்கள், ஐயாமுல் ஜாகிலியா என்று வர்ணிக்கப்பட்டவர்கள் அஷ்ரஃபுல் கல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் குழந்தைகளை கொண்டு உங்களால் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்ற உபதேசத்திற்கு பின்னால் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பெண்களை மிக உயர்ந்த இடத்திற்கு இடத்திலே வைத்து அவர்களுக்குரிய எல்லா காரியத்தையும் செய்து கடந்த காலத்தில் செய்த பாவங்களுக்காக வேண்டி இரவு முழுவதும் அழுது கொண்டிருப்பவர்களாக மாறினார்கள். வரலாற்றிலே பின்னால் அவர்களுக்கு பெயர் வந்தது கௌமும் பகாவும் மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பயத்தினால் அழுது கொண்டே காலம் கழித்தவர்கள் என்கிற பெயர் அவர்களுக்கு கிடைத்தது. அந்த மாற்றம் அந்த மாற்றம் அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையின் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னால், நபியினுடைய நேசர்களே, சுன்னத்திற்காக வேண்டி ஊரு நாளானாலும் பரவாயில்லை, நாங்கள் ஒரு விஷயத்தை தீர்மானித்து விட்டால் அதை செய்வோம் என்று சூளுரைப்பவர்களே, யதார்த்த சுன்னத்து ஜமாஅத்து நாங்கள் தான் என்று போராடி கொண்டிருப்பவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் ரசூலின் ஒரு வார்த்தை என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா, அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா வரலாற்றில் மிக மோசமானவராக வாழ்ந்து வந்த இக்ரிமா பின்னாளில் வரலாறு முழுவதும் இரவு முழுவதும் அழுது கொண்டே இருந்தார் என்று வரலாறு சொல்கிறது. கடந்த காலத்தில் ரசூலுக்கு எதிராக தான் செய்த காரியங்களை நினைத்துக் கொண்டு மிக மோசமானவர் மோசமானவராக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இக்ரிமா வாழ்ந்திருக்க வேண்டும். இக்ரிமா கூட கடைசி காலங்களில் அழுது அழுது அழுதே தங்களுடைய காலத்தை கழித்தார். இக்ரிமாவினுடைய வாழ்க்கையில் ரசூல் ஏற்படுத்திய மாற்றம் ஏன் உஸ்மானியனுடைய வாழ்க்கையில் ரசூலினுடைய வார்த்தைகள் ஏற்படுத்தவில்லை? உஸ்மானியனுடைய பேச்சை கேட்கக்கூடிய உங்களின் வாழ்க்கையில் ரசூலினுடைய வார்த்தைகள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. மாற்றம் என்பது கோலத்தில் அல்ல, முகத்தில் அல்ல, தாடியில் அல்ல, உடையில் அல்ல, சுபாவத்தில் வெளிப்பட வேண்டும், பார்வையில் வெளிப்பட வேண்டும், பேச்சில் வெளிப்பட வேண்டும், நடை உடையில் வெளிப்பட வேண்டும், மனைவியிடத்தில், மக்களிடத்தில், குடும்பத்திடத்தில், சமூகத்தில் வெளிப்பட வேண்டும். அப்படி வெளிப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த உம்மத்து தான் சமூகத்தில் தலை சிறந்த உம்மத். அனுதினமும் குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம். குடி இல்லை என்று சொன்னால் அவர்களால் இருக்க முடியாது. காபாவிலிருந்து ஒருவர் சொல்கிறார், தினமும் நான் வழியில் காத்திருப்பேன், எவனாவது போனா அவன் கழுத்துல கத்தியை வச்சுட்டு மடியில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து கொண்டு போய் குடிப்பேன். ஒரு நாள் யாருமே வரல, ஒரு நாள் யாருமே வரல. நேரம் ஆகிட்டே இருந்துச்சு. ஒருவர் வந்தார், அவருடைய கழுத்திலே கத்தியை வைத்தேன். இருட்டிலே தெளிவாக பார்த்ததற்கு பின்னால் தெரிந்தது அது என்னுடைய தந்தை, எங்க அப்பா. இருந்தாலும் குடிக்க வேண்டும் என்கிற எந்த வெறி, என்னுடைய சொந்த தந்தையினுடைய கழுத்திலே கத்தியை வைத்து பணத்தை கேட்டேன். என்கிட்டயே பணத்தை கேட்கிறியாரா என்று திமிராக பேசினார். மடியை பிடித்து இழுத்தேன், அவர் முரண்டு பிடித்தார், திமிரினார். கழுத்திலே வைத்திருந்த வாளை வேகமாக எடுத்து சீவினேன், தலை துண்டாக விழுந்தது. மடியில் இருக்கின்ற பணத்தை எடுத்து கொண்டு வந்து அன்று முழுவதும் குடித்து கும்மாளம் அடித்தேன் என்கிற சம்பவத்தை பெருமையாக பேசிக் கொண்டிருந்து விட்டு சொன்னார், இப்படி குடிக்கிறவனை பார்த்து இந்த முகம்மது குடிக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி கேட்க முடியும், எப்படி கேட்க முடியும் என்று மக்காவினுடைய குஃபார்கள் பேசிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் வெறுமனே அறுபத்தி இரண்டு வார்த்தைகள் கொண்ட குர்ஆனுடைய வசனத்தை அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். இன்னமல் ஹம்ரு வல் மன்ச வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நிச்சயமாக மதுவிலே கேடு இருக்கிறது, சீட்டு விளையாட்டிலே கேடு இருக்கிறது, குறிபார்ப்பதிலே கேடு இருக்கிறது, நீங்கள் அதிலிருந்தும் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா, நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா? புத்தாண்டின் பெயரால் குடித்து எட்டு கோடி ரூபாய்க்கு குமரி மாவட்டத்திலே குடித்து கும்மாளமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்தில் முஸ்லிம் இளைஞர்களும் இருக்கிறார்கள். சகோதரர்களே, அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் விலகிக் கொள்ளக் கூடாதா, நீங்கள் ஒதுங்க கூடாதா? இரவு முழுவதும் குடித்திருந்து பகல் முழுவதும் தொடர்ந்து குடித்திருந்து கும்மாளம் அடித்துக் கொண்டிருந்த அபூதருல் கிஃபாரி போன்ற விஜய் மல்லையாவுக்கு நிகரான பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள், தேவராஜ் கம்பெனிகளை நடத்திக் கொண்டிருந்த அபூதருல் கிஃபாரியும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கூட தங்களுடைய குடோனிலே இருக்கக்கூடிய மதுவினுடைய கோப்பைகளை, மதுவினுடைய பீப்பாய்களை உடைத்தெறிந்துவிட்டு, இந்த ஹைனா யா ரசூலல்லாஹ், நபியே, மது எங்களுக்கு பிரியமானது நபியே, மது எங்களுக்கு பிடிக்கும் நபியே, மதுவினுடைய போதை எங்களுக்கு பிடிக்கும் நபியே, மதுவினுடைய பணம் தான் எங்களுக்கு வருமானம் நபியே, ஆனால் அந்த மதுவை விட உங்களை எங்களுக்கு பிடிக்கும் நபியே, நீங்கள் பிரியமானவர் நபியே. பகல் அன்தும் முன்தஹூன், என்று நீங்கள் கேட்டதற்கு பின்னால் நாங்கள் விலகிக் கொள்ள முடியாமல் இருக்க முடியுமா? இந்த ஹைனா யா ரசூலல்லாஹ், இதோ விலகிவிட்டோம் நபியே, இதோ விலகிவிட்டோம். ஒரு சஹாபி ஒரு பாட்டிலை வைத்து குடித்து பகுதி குடித்து விட்டார். அவருக்கு முன்னால் வந்து இந்த வசனத்தை ஒரு சஹாபி ஓதி காட்டுகிறார். உடனே தூக்கி எறிந்தார். பாதி குடிச்சிட்டு இருக்கிறாரு, அது வரைக்கும் ஹராம் இல்லை, அது வரைக்கும் குடிக்கலாம். ஹராம் என்ற வாசகத்தை கேட்டவுடன் பகுதி குடித்த பாட்டிலை தூக்கி எறிந்துவிட்டு, இந்த ஹைனா யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னதற்கு பின்னால் நாங்கள் மீண்டும் குடிப்போமா நபியே, விலகிக் கொண்டோம் என்று சொல்லி நிறுத்தவிடவில்லை. அடுத்த கணம் வாயிலே விரலை விட்டு வாந்தி எடுத்து குடித்ததை முழுவதும் கக்கினார். யதார்த்தத்தில் சஹாபிகள் உலகத்தில் தலை சிறந்த மனிதர்களாக மாறியதற்கு காரணம் ரசூலினுடைய வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்தார்கள். சகோதரர்களே, நாம் ரசூலை விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம், ரசூலை பாகுபடுத்தி பிரித்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் உயிரோட்டம் இல்லை. வெறுமனே அறுபத்தி ரெண்டு வார்த்தைகளை கொண்டு அமெரிக்காவிலே எட்டு கோடி டாலர்கள் செலவு செய்து ஆறு மாசம் மதுவை தடை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள், முடியவில்லை. ரசூலின் அறுபத்தி ரெண்டு வார்த்தைகளை கொண்டு மக்கா மாறியது, மதீனா மாறியது, உலகம் மாறியது. இன்னைக்கு ஏன் நம்மளால மாற முடியல? நம்மால் எப்படி இருக்கிறானா, நான் கத்தரிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு வர்றேன், கத்தர் ஏர்வேஸ்ல. எனக்கு ஃப்ரண்ட் சீட்ல இருக்கிறவரு குடிச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் ஏர் ஹோஸ்டஸ் கூப்பிட்டு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு குடிச்சு வாமிட் எடுத்து ரகலை பண்ணிட்டான். கேப்டன் வந்து வான் பண்ற அளவுக்கு ரகலை. கடைசியில் அவன் முகம் என் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. ஊருக்கு வந்து அடுத்த நாள் அடுத்த நாள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு யதார்த்தமாக பேப்பரை புரட்டி பார்க்கிறேன். சங்குமுகம் பீச்ல, திருவனந்தபுரத்துல சங்குமுகம் பீச்ல அப்துல் நாசர் மாதனி பெங்களூரில் சாரி கோயம்புத்தூரிலிருந்து விடுதலை பெற்று வருகிறார். சங்குமுகம் பீச்ல ஒரு பெரிய வரவேற்பு. நாசர் மதனிக்கு கீழே ஒரு தூணை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முகம் எந்த முகம்னு பார்த்தா, ரெண்டு நாளைக்கு முன்னால கத்தர் ஏர்வேஸ்ல குடிச்சு கும்மாளம் போட்டு அத்தனை பேரையும் நிம்மதி இல்லாம ஆக்குனானே அதே முகம். இவர்களுக்கு இருக்கின்ற அந்த ஈமானிய உணர்வினால் அப்துல் நாசர் மாதனிக்கு என்ன லாபம், சமூகத்துக்கு என்ன லாபம்? இப்படித்தான் நிறைய பேருக்கு ஈமானிய உணர்வு என்பதை வெளிப்படுத்துகிறார்கள். வேகத்தை ஆவேச ஆவேசத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தத்தில் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டியது ஈமானிய உணர்வை. தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மோசமான விஷயங்களை முதல்ல ஒதுக்கி வைக்கணும். அப்பதான் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பானே தவிர, இந்த மாதிரி வெறுமனே வேகப்படக்கூடியவர்கள், வீரர்கள், குடிக்கிறவனா இருந்துட்டு இந்த சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். சமூகத்தில் மிக மோசமானவர்கள் எல்லாம் ரசூலின் வார்த்தைகளால் நல்லவர்களாக மாறினார்கள். உலகம் அவர்களை மதித்தது. இன்னைக்கு நாம் நல்லவர்கள் தான், ரசூலினுடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லை. உலகம் நம்மை மிக மோசமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால மாறலாமா இன்ஷா அல்லாஹ்? மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ரசூலினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும், ரசூல் சொன்ன ஒவ்வொரு உபதேசங்களும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அப்படிப்பட்ட யதார்த்தமாக ரசூலை நேசிக்கக்கூடிய முத்தபிஉ சுன்னா, ரசூலினுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய நல்ல மூமின்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சகோதரர்களே, ஒரு எச்சரிக்கையான விஷயம்.